உங்களுக்கு Booth Agent பதவி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். சேர தூக்க யாரா சேர தூக்குற கீழே வேண்டாம்.
வைங்க முதல்ல சேர, முதல்ல கீழே வைங்க.
காலையில ஆமணி பஸ்ஸுக்கு சொல்லிட்டானுங்க, ஏரியால இருந்து ஆள் ஏத்திட்டு போறதுக்கு.
ஏ பஸ் இருக்கு, பஸ்ல ஏற ஆள் இல்லடா.
வட்டமிடாத நம்பர்களுக்கு பூத் நிர்வாகிகள் இன்னும் நியமனம் செய்யவில்லை.
அண்ணா இப்ப ஏன்னு கண்ணை காட்டுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி ஆள் இறங்கி காட்டுறேன்னா அவங்களுக்கு ஈஸியா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஜனநாயகனுக்கு டிக்கெட் போடுறவன் பூரா பூத் ஏஜென்டா வந்துருவான்னு அவன் நம்பிட்டாங்க. அண்ணனை பார்க்கணும் வண்டியில ஏறு அப்படின்ட்டாங்க.
அவன் வண்டியில ஏறுவான்னு பார்த்தா மரத்துல ஏறிட்டான்.
வண்டிக்கு மேல ஏறிட்டான்,
அண்ணன் வண்டியில ஏறிட்டான். அண்ணனுடைய நடனத்தின் மூலமாக அதை கொண்டு போய் சேர்ப்பது. இதை தான் நான் முத இருந்து சொல்றேன். வாழ்த்துக்கள் சார்.
கலைத்துறையில vijay என்கிற ஒரு மகத்தான நடிகர்
இல்ல இல்ல, அவர் நடிப்பு இப்பதான் தொடங்கி இருக்கு. இனிமேல் தான் தருவாங்க விருதுகள் எல்லாம், இனிமேல் தான் வரும், இனிமேல் தான் வரும்.
இனிமேதான் வரும். After a long.
இல்ல இல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. இப்ப அந்த பைக் ஏர் 360 இருக்குல்ல, அந்த டெம்ப்ளேட்ல இப்ப அண்ணனை இங்க நிப்பாட்டிடுவோம்.
ஆமா,
இவர் தான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நல்ல பையன், நல்ல பேசக்கூடிய நடிப்பாற்றல் மிக்கவர். இவருக்கு பூத் ஏஜென்ட்டுகள் தேவைப்படுகிறார்கள். தேவையான பூத் ஏஜென்ட்டுகள் இருந்தால் இவரை தொடர்பு கொள்ளவும், போஸ்டிங் போட்டு தருவார். பேமெண்ட் எதிர்பார்க்க கூடாது. உங்களிடம் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருந்தால் உங்களுக்கு பூத் ஏஜென்ட் பதவி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவருக்கான டீட்டெயில்ஸை வந்து கீழே நம்ம கொடுக்குறோம், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க.
பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, vijay வந்து அவ்வளவு பெரிய மாநாடு நடத்திட்டாரு, பூத் ஏஜென்ட் பூரா பூத்து குலுங்குறாங்க, மொத்த மொத்த கோவை மண்டலமே தெறிக்குது, அனல் பறக்குது அப்படின்னு சொல்லி பலரும் 2 நாட்களா வாடகைக்கு வாய் எடுத்துக்கிட்டு விடாம வண்டியை ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. நாமளும் சரி ரைட்டு, உள்ளுக்குள்ள தானே நம்மளுக்கு கட்சி தோழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க மூலமா விசாரிப்போம் அப்படின்னு நினைச்சு விசாரிச்சா அதுல ஒரு மாவட்ட பொறுப்பாளர் அவங்க குரூப்ல போட்ட ஆடியோவை அனுப்புனாப்புல. சரி, நான் யாரோ எதுக்கோ ஏதோ வேற ஏதோ பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் அவங்க குரூப்ல கெஞ்சி கதறி பேசிக்கிட்டு இருக்காரு. யாராச்சும் வட்டம் போட்டு வச்சிருக்கிற பூத்துக்கு பூரா ஆளு தேத்திட்டேன், மீதி தேத்தாத இடங்களுக்கான ஆட்கள் யாராவது அவங்கவுங்க ஏரியால இருந்தா சொல்லுங்களேன் ப்ளீஸ். என்னைக்கு இது நடக்குது? அதாவது 25ஆம் தேதி 26ஆம் தேதி மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி அப்படின்னா புரிஞ்சுக்கலாம், ஆள் அப்படித்தானப்பா சேர்ப்பாங்க அப்படின்றத சொல்லலாம். காலையில ஆமணி பஸ்ஸுக்கு சொல்லிட்டானுங்க ஏரியால இருந்து ஆள் ஏத்திட்டு போறதுக்கு.
ஏ பஸ் இருக்கு, பஸ்ல ஏற ஆள் இல்லடா.
உடனே அப்பதான் vijay ரசிகர் மன்ற தலைவர் கேங்ல இருந்து ஒருத்தர் உள்ள வந்து, அண்ணா இப்ப ஏன்னு கண்ணை காட்டுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி ஆள் இறங்கி காட்டுறேண்ணா.
மாவட்ட செயலாளர் சரி ரைட்டு பூத்துக்கு தான் ஆள் வரல, விஜய பாக்குறதுக்குன்னா சொல்லுங்கடா ஒரு 10 பேரை தேத்திரலாம்டான்னு சொல்லி, அதாவது ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு ஆள் சேர்க்கறதுல இருக்கிற பிரச்சனை அப்படிங்கிறத ரெண்டாவதா வச்சுக்கிருவோம். இந்த பூத் ஏஜென்ட்டுக்கு ஆளுகளை திரட்டுறதுக்கு ஒருத்தரை போடணும்ல, அதுக்கு ஒரு மாவட்ட பொறுப்பாளர் இருப்பார்ல, அவரையே பக்கத்து ஊர்ல இருந்து கூட்டியாந்து போட்டு பார்த்திருக்கிறீங்களா நீங்க?
ஆமா ஆமா. எங்க இருந்து எங்க?
இப்ப திமுக திருச்சியில பூத் ஏஜென்ட்டுகளை பூரா கூட்டணும்னா யார்கிட்ட பொறுப்பு கொடுப்பாங்க?
திருச்சியில எங்க? லால்குடி இருக்கு, திருவெறும்பூர் இருக்கு.
திருவெறும்பூர். திருவெறும்பூர் எங்க யார் போடுவா?
திருவெறும்பூர்னா அந்த தொகுதி வந்து நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கீழே வர்ற தொகுதி.
பள்ளிக்கல்வி
இப்போ அவர்கிட்ட கேட்பாங்க, அவர் தேர்தல் பொறுப்பாளர் ஒருத்தர் இருப்பாரு, அவரோட கோஆர்டினேட் பண்ணி பூத் ஏஜென்ட் எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க.
ரைட்டு, அவர் அங்கதானே இருப்பாரு, அவர் தானே அங்க இருப்பாரு.
ஆமா, அவர் தான் அங்க இருப்பாரு. அங்க இருக்கிறதுனாலதான் அவருக்கு அந்த பொறுப்பு. ஆ ஆ
ஆனா இங்க உதாரணத்துக்கு திருச்சியில இதுல தாராபுரத்தை எடுத்துக்கோங்க.
ஆ
தாராபுரம் தொகுதிக்கு பூத் ஏஜென்ட் போடணும்.
ஆ
தாராபுரத்துக்காரர் தானே போடுவாங்க.
ஆமா,
பல்லடத்துல இருந்து யாரையாவது வாடகைக்கு எடுத்துட்டு வந்து போட விடுவாங்களா?
அவர் வந்து தாராபுரத்திலே இருக்கிறாரா?
அதெல்லாம் கிடையாது.
இல்ல தாராபுரத்தை நீண்ட காலமா கண்காணிக்கிறாரா?
தாராபுரத்துக்கு அவர் ஆவின் பால் வாங்குறதுக்கு கூட வந்தது இல்ல.
ஆவின் பாலாங்க எங்க பல்லடத்துல இருந்து தாராபுரம் வர்றாங்க.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்ப்பா, அவருக்கு அந்த ஏரியாவுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆ ஆ
அப்படி யாரையாவது போட்டு பார்த்துருக்கிறீங்களா? பூத் ஏஜென்ட் நிரப்ப சொல்லி போட்டிருக்கிறானுங்களே.
ஆ ஆ
ஒருத்தர், அவர் வந்து யுவராஜ்னு ஒரு நபர், அவர் தான் அந்த பகுதியில பொறுப்பாளராக நியமிச்சு, அவர் வந்து திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக நியமிச்சு 2 பூத்து அவர்கிட்ட கொடுத்து அவரை வந்து காங்கேயத்தையும் பாரு தாராபுரத்தையும் பாருன்ட்டாங்க.
சரி சரி.
சரி, அந்த ஏரியா ரெண்டுல அவர் அங்க குடியிருப்பாரு, அவர் பொண்ணு எடுத்திருப்பாரு, அல்லது அந்த ஏரியாவுக்கு அதுக்கு அவர் தொடர்பு உண்டு.
எது? அதாவது ரெண்டு தொகுதியை பார்க்கணும்.
ஆமா, அந்த ரெண்டும் வந்து காங்கேயம் தாராபுரம்.
ஓ சரி. ஆ சரி.
இவர் அதுல சம்பந்தப்பட்ட நபரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவர் எங்க இருந்து வந்திருக்கிறாரு?
ஆ பல்லடத்துல.
பல்லடத்துல இருந்து வந்திருக்காரு.
சரி. ஆ
பல்லடத்துல இருந்து வந்து பூத் ஏஜென்ட் இந்த 2 தொகுதிக்கு போடுன்னு போட்டாச்சு.
ஆ
கிட்டத்தட்ட 300 பூத் இருக்கு. 298 என்னமோ பூத் இருக்கு.
ம்.
298 பூத்துல 135 பூத்து மிஸ் ஆகுதுன்னு காலில் விழுந்து கதறி,
பூத்து மிஸ் ஆகுதா? பூத்துல ஏஜென்ட் மிஸ் ஆகுதா?
பூத் ஏஜென்ட் மிஸ் கதறி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கதறாங்க அப்படின்னா பரவாயில்ல, நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிகழ்ச்சி 25ஆம் தேதி நடக்குது, அதுக்கு முன்னாடி நீங்க ஆள் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 15ஆம் தேதி 10ஆம் தேதி இப்படி அவங்க பேசுறாங்க தேடுறாங்கன்னா
ஏங்க நிகழ்ச்சிக்காக ஆள் பிடிக்க கூடாதுங்க, ஆளை பூரா புடிச்சிட்டு அதை வச்சு நிகழ்ச்சி நடத்தணும்.
இங்க அப்படியே ரிவர்ஸ். எப்பா பூத் ஏஜென்ட் இருந்தா தப்பா அந்த மீட்டிங்க்கு கூட்டு போக முடியும் அப்படின்னு சொன்னதுனால பூத் ஏஜென்ட்டையாச்சும் தீவிரமா தேடுவாங்கன்னு பார்த்தா தேடி பார்த்துருக்கிறானுங்க. அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது. அந்த நபர்கள் எல்லோருமே ரொம்ப உரிமையா சிரத்தை எடுத்து தேடு தேடுன்னு தேடி இருக்கிறாங்க.
ஆமா, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க ஊர் ஊருக்கு. ஒரு இளைஞரை தேடி போடுறது என்ன பெரிய பிரச்சனையா?
அவங்களுக்கு ஈஸியா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஜனநாயகனுக்கு டிக்கெட் போடுறவன் பூரா பூத் ஏஜென்டா வந்துருவான்னு அவன் நம்பிட்டாங்க.
அதனால அவங்க அதை எடுத்துட்டு போய் பூத் ஏஜென்டா வரலையோ பூத் ஏஜென்டா வரலையோன்னு கூப்பிட்டு பார்த்துருக்குறாங்க. ஒரு வகை வரல.
ஆ
கிட்டத்தட்ட 100 பூத்துக்கு மட்டும்தான் ஃபில் பண்ண முடிஞ்சிருக்கு.
ஆ
மீதி 100 சொச்சம் பூத்துகளுக்கு ஃபில் பண்ண முடியல.
ஆ
கடைசி நேரத்துல நம்ம அறிவிப்பு கொடுத்து நம்ம பொறுப்பாளராக வேற போயிட்டு யாரையாவது கூட்டு போகணும் வேடா, 300 பேருக்கு கையெழுத்து போடணும் வேடா, aadhav arjuna ஸ்கேன் காப்பியோட வேற இருப்போம்லாம் சொல்லிட்டாரேடா, என்னடா பண்றதுன்னு உடனே அங்க இருக்கிற ரசிகர் மன்றத்துல இருந்து 2-3 பேரை கிளப்பி
ஏ பஸ் டிக்கெட் தரேன், ஓடியா ஓடியா ஓடியா.
அண்ணனை பார்க்கணும் வண்டியில ஏறு அப்படின்ட்டாங்க.
அவன் வண்டியில ஏறுவான்னு பார்த்தா மரத்துல ஏறிட்டான்.
வண்டிக்கு மேல ஏறிட்டான்.
அண்ணன் வண்டியில ஏறிட்டான்.
ஏறி திட்டு திட்டுன்னு வந்தாரு. இது எதையுமே ஆதாரம் இல்லாம நம்ம சொல்லல. அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ட்ட அவர் பேசின ஆடியோவே இருக்கு. இது இந்த ஆடியோவை கேளுங்க.
வட்டமிட்ட எண்கள் அனைத்திற்கும் பூத்து நிர்வாகிகள் நிரப்பப்பட்டது. வட்டமிடாத நம்பர்களுக்கு பூத் நிர்வாகிகள் இன்னும் நியமனம் செய்யவில்லை. தாங்கள் தங்களுக்கு தெரிந்த நபர்களின் இந்த எண்ணிலுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அனுப்புமாறு உங்களை அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி பேசுறது இல்ல, நிகழ்ச்சிக்கு முன்னாடி வண்டியில ஏத்துறதுக்கு இவ்வளவு பேர் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அவலமான நிலையில கட்சியை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய பூத் மீட்டிங்கை நடத்தணும்னு பந்தா காட்டிட்டு அதோட விட்டா பரவாயில்ல, தமிழ்நாட்டிலேயே திமுகவுக்கு அதிமுகவுக்கு அடுத்து பெரிய பூத் ஏஜென்ட்டுகளை வச்சிருக்கிற கட்சி நாங்க தான். அதை வருதுன்னா
இது அது இல்ல
எது?
ஏங்க, விசிகா மாநாடு நடத்துறப்ப இதே தாங்க சொன்னாங்க.
அப்ப நீ விசிகால பூத் ஏஜென்ட் மீட்டிங்னு போட்டீங்களே, அது என்ன? யாரை ஏமாத்த?
ஆனா நான் சமீபத்துல விசிகால விசாரிச்சேன். அவங்க வந்து இப்ப தேர்தல் கட்சி, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறியதற்கு பிறகு எல்லா பூத்துகளுக்கும் இப்ப அவங்களுக்கு தெரியும் எங்க இருக்கிறாங்க எங்க இல்லைன்றது.
அங்கீகாரம்.
அப்ப எல்லா இடங்களுக்கும் பூத் ஏஜென்ட்டுகள், அதாவது பிஎல்ஏ பிஎல்சி இது எல்லாத்தையும் போடுறது, 100 பேருக்கு ஒரு ஏஜென்ட் நியமிக்கிற அளவுக்கு அவங்க வந்து தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது தலைமை நிலையத்திலிருந்து அந்த வேலையை பார்க்குற எல்லாரோடையும் நம்ம பேசியிருக்கிறோம். தீவிரமா ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, நான் அப்பயே நடத்திட்டேன்னாங்க. அப்ப வந்து டேட்டான்னு ஒன்ன காட்டி ஏமாத்துறது, டேட்டானா இப்ப எல்லாரும் டேட்டா டயர் ஆயிர முடியுமா?
அதை நான் சொல்லணும். எல்லாரும் டேட்டா டைகர் ஆயிர முடியுமா?
ஒரு டேட்டா காட்டுறோம்னா அந்த டேட்டா எங்கிருந்து எடுக்கப்படுறது, எப்படி எடுக்கப்படுறதுன்னு எல்லாம் இருக்கு. சும்மா பூச்சாண்டி காட்டுறதுக்கு கிராஃப் வரைகிறது, நான் கூட தான் கிராஃப் வரைவேன், பரவாயில்லையும் வரைக அப்படின்னா பரவாயில்லைய வரைஞ்சிடுறதா? அது எங்க ஆரம்பிக்கணும் எங்க முடியணும் என்ன இருக்குன்றதன் அடிப்படையில் தானே வரைய முடியும்.
இவர் டேட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ
இவரே அவர் ஆபீஸ்ல வேலை பார்க்குற பையனுக்கு போன் போட்டு மாஸ் காட்டியது கோவையில் தவெக, திரண்டு நின்ற பூத் ஏஜென்ட்டுகள் அப்படின்னு இவரே ஒரு மெசேஜ்
ஆ ஆ ஆ ஆ. தாவி குதித்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், பதறிய ஓஜி வாரியர்.
எழுதிடுவாரு. இவரே எழுதிடுவாரு. எழுதி அவர் ஆபீஸ்ல வேலை பார்க்கிற இன்னொரு நண்பருக்கு அனுப்பிடுவாரு. அவரை திருப்பி இந்த நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லுவாரு.
அந்த நண்பர் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஃபார்வர்ட் பண்ண சொல்லிடுவாரு. இப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்தா this message is ஃபார்வர்டுன்னு தானே வரும்.
ஆமா.
இப்ப இவர் அந்த மெசேஜை காப்பி பண்ணி அனுப்புனாருன்னா ஃபார்வர்டட் மெசேஜ் தானே வரும். இவர் டைப் பண்ணாருன்னு வராதுல்ல. விஜய்க்கு தான் அனுப்பிடுறது. வெளியில இருந்து வரக்கூடியவர்கள் இப்படி எனக்கு பதிவு எழுதி அனுப்புறாங்க, இப்படி மெசேஜஸ் எல்லாம் வருது, இப்ப பாருங்க நம்மளுடைய புகழ் எப்படி இருக்குன்னு.
ஓ, நான் சமீபத்துல நிறைய சேனலுடைய தம்ப்நெயில் வந்து ஒரே டெம்ப்ளேட்டா இருக்கிறத பார்க்க முடிந்தது.
இது போதும் vijay ஏமாத்துறதுக்கு.
இல்லப்பா, உங்களை சந்தேகப்படல, நீங்க அப்படி எழுதக்கூடிய ஆள், ஆனா உங்களை சந்தேகப்படல. ஆனா அங்க எவனோ ஒருத்தன் அதே டெம்ப்ளேட்ல எழுதுறான்.
அது உண்மைதான். இப்படி ஃபார்வர்டு அனுப்பி
அவன் வஉசி கம்பெனில இருந்து எழுதுறான்.
வவுசிக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை.
வோக்குன்னு வச்சுக்கலாமா? விஓசி வோக்குன்னு வச்சுக்கலாமா?
அது VOM மாமனார் அப்படி மாத்திக்கலாம். வா அப்படி மாத்தி மாமனார், இதே மாமனார்.
வாமனார், மாமனார் இல்ல வாமனார்.
இப்படி ஒரு நெட்வொர்க்கை மட்டும்தான் உருவாக்கி வைக்கிறாங்களே தவிர அந்த கட்சிக்கு பூத்தில் ஆள் நியமிப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. சரி, அதுதான் சோகம் என்று போனால் அதை நியமிக்கக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களே அந்த பகுதியை சார்ந்தவர்கள் அல்ல. அதுல குறிப்பா இன்னொன்னு சொல்லிடுறேன். இப்ப அப்படியா 100 பேர் பூத்து போட்டாங்களா, அப்ப அது பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு நினைக்கலாம். அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஊராட்சி மன்ற தலைவரா சுயேட்சையா நின்ன ஒருத்தர் அவரை தவெகவுக்கு இழுத்துட்டு வர்றேன்னு சொல்லி, அவருக்கு நான் உங்களுக்கு ஒரு பொறுப்பு தர்றேன்னு சொல்லி அவர் இந்த கட்சிக்குள்ள இழுத்து வரப்பட்டு அவருக்கு நம்பிக்கைக்குரிய ஆட்கள், அவர் ஏற்கனவே சுயேட்சையா நின்று ஜெயிச்சிருக்கிறாரு, அவரை பிடிச்சு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை பூரா பேத்தையும் பூத் ஏஜென்டா நியமிக்கிறேன்னு சொல்லி அந்த லிஸ்டை நியமிச்சிருக்கிறாங்களே தவிர்த்துட்டு
ஏங்க அது உள்ளாட்சி பூத்துங்க, அது வேற.
அவங்களுக்கு வந்து ஆட்கள் அது கவுண்ட் தான் வேணும்.
ஓ,
ஆள் இருக்கியா போதும், அவ்வளவுதான். நான் என் கை காசு போட்டு கூட டிக்கெட் புக் பண்ணி நான் சைட்ல பிளாக்ல வித்துருவேன். அதே மாதிரி
இதுக்கு எங்க அண்ணன் முனுசாமி டவுசர்லாம் கிழிச்சு,
முனுசாமியா?
ஏங்க நம்ம புஷி ஆனந்துங்க,
ஓ, அவர் பேர் முனுசாமி.
இடையில அவர் கிறிஸ்டின் நாங்க, இது ஒருவேளை சிறுபான்மையினர் தான் போலன்னு சொல்லிட்டு பழைய அபிடவிட் செக் பண்ணேன். அதுல பார்த்தேன் ஆனந்த் என்கின்ற முனுசாமின்னு போட்டுருச்சு. அது அவர் பேர், நமக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை
இவரு வந்தது பூரா ஏதோ உணர்வு பூர்வமாக இந்த தேர்தல் வேலைகளை பார்ப்பதற்காக வந்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்ணாங்க.
நினைச்சாங்க. ஆனா அன்னைக்கே தந்தி டிவிக்காக மைக்க போட்டு எல்லாத்தையும் கெடுத்து நான் செதைச்சிட்டானே.
அதுல அந்த பாப்பா
ரெண்டு பேர், ஒரு அம்மா வந்து நாங்க தான், இனி எல்லாமே நாங்க தான்,
அவங்களோட ஃபேஸ பிளர் பண்ணிட்டு போடுங்க. 88வது பூத்துல இருந்து வந்திருக்கேன்,
போடவே வேணாம், சொல்லும் போதே எல்லாருக்கும் மண்டையில அது ஓடும்.
அவ்வளவுதான், இனி திமுக காலி அப்படின்னு. சரி, திமுக காலி. அவர் உங்க அண்ணன் ஏதோ மேடையில அண்ணாவை பத்தி சொன்னாரு, அதை பத்தி சொல்லு. ஐயோ என்ன சொன்னாரு தெரியலீங்களே, எதுக்கு வந்த
இதுவாது இன்டலெக்சுவலா கேட்கறது. இன்னொரு பொண்ணு பூத் கமிட்டினா என்னன்னு கேட்டிருக்காங்க. பூத் கமிட்டினா என்னன்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா.
அதை விடுங்க, எனக்கு 18 வயசு ஆன உடனே நான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன். அப்ப இன்னும் ஆவலையா உனக்கு, நீ எப்படிப்பா உள்ள வந்த அப்படின்னு கேட்டா எங்க அம்மாவுக்கு துணையா வந்தேன். சரி அப்படியே இருக்கும் போல இருக்கு. அண்ணனை பார்க்கணும்னு கூப்பிட்டாங்க, கிளம்பி வந்துட்டேன். இதுதான் உண்மையான பரிதாபத்திற்குரிய நிலைமையாக தவெகவில் இருக்கிறது. ஆனா உருண்டுச்சான் பிரண்டுச்சான் கட்சி வளர்ந்துச்சான் அப்படின்னு பில்டப் கொடுப்பது எல்லாமே தங்களுடைய பேர வலிமையை கூட்டுவதற்கான ஒரு முயற்சி. ஒரு சீரியஸான மேட்டர் சொல்லி
சேர தூக்க யாரா சேர தூக்குற கீழே வேண்டாம்
வைங்க சேர கீழே வைங்க, முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
லைவ்.
நான் என்ன கேட்கிறேன், எல்லா கட்சி மீட்டிங்லையும் இப்படியான சில வேலைகள் நடக்கும். அப்படி இப்படி எந்திரிச்சு போறது வர்றது அப்படின்லாம். ஏன்னா அரசியல் மேடைகள் நடத்தி ஒரு நிகழ்ச்சி மாநாடு ஏற்பாடு பண்ணி அந்த மாநாட்டுக்கு மக்கள் வர்றது அப்படிங்கிறது வந்து it's not easy one. ஏன்னா மக்கள் அன்னைக்கு வெளியில போய் உழைச்சாங்கன்னா 800 ரூபாய் 700 ரூபாய் 500 ரூபான்னு சம்பளமாவே அவங்களுக்கு வந்துடுது. அதை மீறி ஒரு நிகழ்வுல வந்து சும்மா உட்கார்ந்து இருந்து ஒரு மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற தேவையில் அந்த மக்கள் இல்லை. இதுவே தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சி. அதை முதல்ல பாராட்டணும். யாரையும் ஒருத்தரை போய் நீ சும்மா வான்னு கூப்பிட்டா வர தயாரா இல்லை. இதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கான்னு கேட்டா எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, எங்க தாத்தா சொல்லியிருக்கிறாரு, அண்ணா பேசினார்னா நாங்க வந்து விடிய விடிய உட்காருவோம், அண்ணா எப்போ வர்றாரோ அவர் பேசுனதுக்கு பிறகுதான் எந்திரிச்சு போவோம், அது வரைக்கும் விடிய விடிய உட்கார்ந்துருப்போம்னு. கலைஞர் பேச்சை கேட்கறதுக்கு அதுக்காக நாங்கள் உட்கார்ந்துருப்போம்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பாட்டிமார்கள் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வர்றாருன்னா நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்துருப்போம், வந்து அவர் பார்த்துட்டு பேசுனதுக்கு பிறகுதான் கிளம்பி போவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இருந்த காலம் வேற, அப்ப இருந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது வேற.
இல்ல அப்ப வந்து என்னன்னா, அப்ப வந்து பாலிட்டிஷியன்ஸ் வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் கிடையாது.
ஆமா,
இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து அரசியல்வாதிகளுக்கே ஒர்க்கிங் ஹவர்ஸ் போட்டுருச்சு. நைட்டு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது, 10 மணிக்கு தான் எல்லாம் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வருவான். அதுக்கப்புறம் தான் அவன்கிட்ட போய் பேசவே முடியும். நீ அதுக்கப்புறம் போக கூடாதுன்னு சொல்லிருச்சு. அப்ப அதனால வர மிஸ்மேட்ச் ஆகுது டைமிங்.
அது கூட அது ஓகே. பட் நீங்க ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல வரணும்னாலே அவன் வேலையை விட்டு வரணும்ல.
அவன் ஏன் வரணும்?
அவன் எதுக்கு வரணும்? அப்ப மக்கள் வந்து வேலைகளுக்கு வேலை பார்த்துச்சு, அதை சக்சஸ்ஃபுல்லா அடைஞ்சிருக்கு.
அவன் அந்த வேலைக்கு போகணும்னு இந்த கட்சி வேலை பார்த்தது.
திராவிட இயக்கங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எந்த மக்கள் எல்லாம் வீதியில் வந்து பிரச்சாரத்தை கேட்பதற்காகவும் அந்த மக்களுடைய மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்து உட்கார்ந்து இருந்தாங்களோ அவங்க எல்லோருக்கும் கொடுத்த வாக்குறுதி என்ன? உன் தலைமுறை நல்லா இருக்கணும், நீ எல்லாரும் நல்ல வேலைக்கு போகணும், நல்ல கட்டடங்கள்ல வாடகை இல்ல வீடுகள்ல நீங்க போய் வாழணும் அப்படிங்கிற உத்தரவாதங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த உத்தரவாதங்கள்லாம் படிப்படியா நிறைவேறி இருக்கிறதாலதான் இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்தணும்னா அந்த மக்கள் கிட்ட காசு கொடுத்துதான் கூப்பிட்டு வர வேண்டியது இருக்கும்.
இப்ப அந்த அடிப்படையில் நான் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ரொம்ப தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரி பசங்க யார் யாரெல்லாம் ஸ்கூலை பங்க் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து ஏற்கனவே அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களை தொடர்ந்து கண்காணிச்சு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. இப்ப அமைச்சர் அவர்களுக்கு கூடுதல் வேலை சுமை வந்துருச்சு. இப்ப பங்கடிச்சுட்டு போறாங்க. இப்ப போய் அங்க போய் அடிபட்டு பல பேர் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியாம இருப்பாங்க.
இல்ல, இந்த ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது.
லீவா?
Summer leave.
இல்ல இவங்க வந்து அடுத்து வந்து யாருக்குங்க தெரியும் ஸ்கூலுக்கு திருப்பி வர்றாங்களா இல்ல 12ஆம் சர்டிபிகேட்டை விட என் கட்சி உறுப்பினர் கார்டு தான்டா பெருசுன்னு அன்னைக்கு ஒரு கிழிச்சு போட்டான் பாருங்க.
யாரோ ஒருத்தன் இல்லப்பா, மாவட்ட பொறுப்பாளர்.
இப்ப அந்த மாதிரி எவனாவது திரியிறாங்கன்னு வைங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அதற்குன்னு சிறப்பு குழு SIT special implementation team ஒண்ணு போட்டு அவங்கள பூராத்தையும் கூட்டிட்டு வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அதை வந்து அவர் செய்யணும்.
ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு வாடான்னு பசங்களை தேடி ஓடும் போது செதறி அடிச்சு ஓடுவானுங்க. எங்க ஊர்ல இருக்கிற ஆயாம்மா வந்து நம்ம பள்ளிக்கூடத்துல சத்துமாவு உருண்டை வாங்கி சாப்பிட வைக்கிறதுக்காக விரட்டிக்கிட்டு வருவாங்க. கருவக்காட்டு பக்கம் ஆடு மேய்க்கிறேன்னு சுத்திட்டு திரிவோம்.
இன்னைக்கு ஆடா மேயிறேன்னு வெளியே போறான்.
அப்படி
தப்பு, ரொம்ப தப்பு. கழக அரசு கவனம் கொண்டு அவர்களை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு திருப்பி கொண்டு வந்து சேர்க்கணும்.
உண்மை,
அது அந்த பிள்ளைகளின் நலன் கருதி.
எதிர்காலத்தின் நலன் கருதி.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மாநாடுகளுக்கு வரும்போது இப்படி சேட்டைகள் செய்யறாங்க, கொள்றாங்க, அதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அதை என்ன பண்ணணும்னா, அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அழைத்து வருவாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய குழுவை கூப்பிட்டு, ஏய் இந்த பாரு வடக்கு ஒன்றியம் உன் பக்கத்துல இருந்து வரக்கூடிய கூட்டத்துல தான் அந்த மாதிரி சேரை தூக்குறாங்க, அவங்கள போய் பாரு அப்படின்னு கீழே இறங்கி போய் bussy anand சொல்லலாம்.
இங்க பாருங்க,
அல்லது bussy ஆனந்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லலாம்.
கூட்டிட்டு வந்தவனுக்கு தான் யாரை கூட்டிட்டு வந்தோம்னு தெரியும்.
தெரியாது அவனுக்கு.
அள்ளி போட்டு வரும்போது யாரை அள்ளி போட்டு வந்தோம்னு கூட்டு வந்தவனுக்கும் தெரியாது, வண்டி ஓட்டுனவனுக்கும் தெரியாது. அவன் யாரை கண்ட்ரோல். இப்ப திமுக, இப்ப நம்ம திமுக கூட்டங்களை பாக்குறோம். மாவட்ட பொறுப்பாளர் இருப்பாரு, பகுதி செயலாளர் இருப்பாரு, வட்ட செயலாளர் இருப்பாரு. அந்த பகுதி யாரெல்லாம் கூட்டு வந்தாரோ அவருக்கு அந்த பகுதி, அவருக்கும் அவங்க எல்லாரையும் தெரியும், அவங்களுக்கும் இவரை நல்லா தெரியும். அவர் கையை காட்டியப்பா அப்படின்னாருன்னா எல்லாரும் கரெக்டா வந்து நிப்பாங்க.
ஆமா
அது வந்து விசுவாசத்தின் பேரால கூட்டிட்டு வரப்பட்ட கூட்டம். இப்ப இது அப்படி கிடையாதுல்ல.
புரியுது.
வண்டியில ஆள் சீட்டு இல்லப்பா அண்ணனை பார்க்கவா அப்படின்னா எல்லாரும் தான் ஏறுவான்.
பூரா பேர்த்தையும் ஏத்திட்டு இருந்ததுனால எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியலையா?
இப்ப ஊருக்குள்ள வடிவேலை பார்க்கவான்னு கூட்டு போனாங்க எலெக்ஷன் டயத்துல 2011ல இல்லையா? அந்த மாதிரி தான்
ஆமா, அப்படி ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வந்ததுனால வரக்கூடிய இந்த குளறுபடியை புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் ஒரு கட்சியை ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பக்கத்துல இருந்து பேசி ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறணும். ஒரு கட்சியினுடைய தலைவர், இப்ப நீங்க நிறுவனம் சின்னது பெருசா இருக்கலாம், ஆனா அந்த நிறுவனத்தின் பொறுப்பு தலைமை அப்படிங்கிறது வந்து ஒரே ஈக்குவல் பவர் தான். ஏங்க, ஒரு கட்சி சின்ன கட்சி பெரிய கட்சி விட்டுருங்க, திமுகவின் கட்சியினுடைய முதல் முகம் யாரு? இப்ப ஸ்டாலின் முதலமைச்சர். தவெக சின்ன கட்சி பெரிய கட்சி விட்டுருங்க, அந்த கட்சியினுடைய முதல் முகம் யாரு? vijay.
bussy anand இல்லையா?
ஒரே முகம் அதுதான். அது பக்கத்துல ஒரு புஸ்ஸி தான் இருக்கிறாரு. பட் ஓகே, அவர்கிட்ட மைக்கை வாங்கி, அவர் மைக்கை வாங்கி அந்த பக்கம் வயர்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நண்பா டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, கீழே வாங்க அப்படின்னு திமுக மேடையில முதலமைச்சர் ஸ்டாலின் மைக்கை வாங்கி இப்படி சொல்றது சரியா இருக்குமா? அது ஒரு ஆர்கனைஸ்டான ஒர்க்கா இருக்குமா? முதல்ல அவர் அவருடைய வேலை என்ன, அந்த 15 நிமிஷம் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுறது தான் அந்த இடத்திற்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. நீங்க உங்க கட்சி சின்ன கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், நீங்க அந்த கட்சியினுடைய தலைவர் ஏறி நின்று ஒபே பண்ணாத ஒரு கூட்டம் இருக்குன்னா அதை ஒபே பண்ண வைக்கிறதுக்குன்னு சில நபர்களை நியமிச்சு அதற்கேற்ற பொறுப்பாளர்களை வைக்கிறதை விட்டுட்டு இவரே மைக்கை வாங்கி நின்றுக்கிட்டு அரேஞ்ச்மெண்ட் வேலையெல்லாம் பாக்குறதுங்கிறது வெளியில இருந்து பார்த்தா அது ஒரு கட்சியான தோற்றத்தையே கொடுக்காது. உள்ளுக்குள்ள இருந்து பாக்குறவங்களுக்கே அது ஒரு கட்சி இல்லைன்றதுதான் விமர்சனம்.
அது இந்த அட்மின் ஒன்லி வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவன பூரா நேர்ல வந்து திட்டம் நீங்க இதான் நடக்கும்.
ஃபார்வர்ட் பண்ண முடியாம தவிச்சு போய் கிடக்குறான். இங்க வந்து கொட்டி கவித்திட்டு போயிட்டான்.
இந்த செல்லுராஜ் கூட்டத்துல சேர விட்டாங்களே அந்த மாதிரி தான் ஜனநாயகம்டா.
எடுத்துட்டுலாம் போனாங்க. இப்படி ஒரு கவலைக்கிடமான நிலைமையில் தான் இந்த தவெகவினுடைய இந்த 2 நாள் கூட்டமும் நடந்திருக்கிறது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுக்கான ஒர்க் என்ன அப்படின்றது குறித்து அவர்களிடம் பேசும்போது ஏரியாவில் லைட் வாங்கி மாட்டணும்
சரி, இப்ப இவ்வளவு கலவரத்துக்கு மத்தியில அந்த கூட்டத்துல என்ன பேசுனாங்க?
இல்லைங்க, அதுதான் பெரிய சோகம். இப்ப vijay வந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு சிடிஆர் நிர்மல்குமார் அவரை வந்து நீங்க வகுப்பெடுக்க வைக்கணும்னா பொய் பரப்புவது எப்படின்னு ஒரு வகுப்படுத்தீங்கன்னா அவர் ஈஸியா எடுப்பாரு. வதந்தி பரப்புவது எப்படி விளக்குகிறார் சிடிஆர்.
சிடி நிர்மல்குமார் அண்டப்புழுகுனி.
அது 10 பொருத்தமும் பக்காவா பொருந்தக்கூடிய ஒரு நபர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்லைடு போடுறாரு, பூத் ஏஜென்ட்டுக்கு எப்படி வேலை பார்க்கறது அப்படின்னு.
என்ன?
அதுக்கு அடுத்து aadhav arjuna ஒரு ஸ்லைடு போட்டு விளக்கம் கொடுக்குறாரு. இதை பூராத்தையும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு பென்டிரைவ்ல கொடுக்குறோம், நீங்க எல்லாரும் போய் அதை வீட்டில் போட்டு பார்க்கணும்னு. இதை அவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயே அனுப்பிட்டு போக வேண்டியது தானே, இது எதுக்கு அங்கே ஓட்டு உட்காந்து உருட்டணும்? அது முதல் கேள்வி. இன்னொன்று, சிடிஆர் நிர்மல்குமார் ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போடும்போதே பாதி பேர் எந்திரிச்சு வெளியே போயிட்டான். அதை நம்ம சொன்னதுக்கு டீ பிரேக்ல நாங்கள் எந்திரிச்சு வெளியில போனோம்னான்றான். டீ பிரேக்ல பாப்கார்னா வைக்கிறார் நிர்மல்குமார் மேடையில நின்றுக்கிட்டு. அவர் தான் ஸ்லைடு போட்டு ஒப்பச்சுக்கிட்டு இருக்கிற ஆடியோ வெளியில இருக்கு, நீங்க பூரா எந்திரிச்சு வெளியே போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியல.
அவன் என்ன நினைச்சிருப்பான், தலைவர் பொதுச் செயலாளர் இந்த கேப்ல யாரு பேசுனாலும் அது கலை நிகழ்ச்சின்னு நினைச்சிருப்பான். கலை நிகழ்ச்சியில தானே இடையில போயிட்டு வருவாங்க, ஏட்டி சாப்பிட்டு வருவாங்க.
சிடிஆர் நிர்மல்குமார் கலை நிகழ்ச்சி கேட்ட புரட்சி தலைவர் வேஷம் போட்டுப்பாரு.
அந்த வடிவேலு உட்காந்துக்கிட்டு வடிவேலுவே அப்பா, வடிவேலுவே அம்மா, வடிவேலுவே பார்வையாளர் உட்காந்துருப்பான். டான் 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 அந்த மாதிரி
கட்சியாடாது. ஒரு கோமாளித்தனமான ஒரு கூட்டத்தை அரங்கேற்றி விட்டு அது வந்து
அந்த கூட்டத்துக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான ஒரே வழி அண்ணனுடைய நடனத்தின் மூலமாக அதை கொண்டு போய் சேர்ப்பது. இதை தான் நான் முத இருந்து சொல்றேன்.
அண்ணன் ஏறி டான்ஸ் ஆடும்.
இப்ப மற்ற கட்சியிலாவது கலை நிகழ்ச்சிக்கு தனியா ஆள் கூப்பிடணும், இப்ப அவரே நிகழ்ச்சி நடத்தலாம். இப்ப நம்ம ஆட்களே சிலர் கோச்சுக்கிறாங்க, என்ன தோழர் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. ஏங்க அவர் நடத்துற கட்சிக்கு அவ்வளவுதாங்க பண்ண முடியும், வேற என்னங்க இருக்கு அதுல?
எனக்கு என்ன சோகம்னா, இந்த பூத் ஏஜென்ட்டை போட்டிருக்கேன், பூத் ஏஜென்ட்டை போட்டிருக்கேன், இது ஒரு பெருமையா சொல்றீங்க, ஓகே. அதையாச்சும் ப்ராப்பரா பண்ணீங்கன்னா இப்படியான உட்கார்ந்து 2 பேர் கலாய்க்க மாட்டாங்கன்ற எண்ணமாவது வரணும்ல. அதை ப்ராப்பரா போடுறதுல என்ன பிரச்சனை?
வீடியோவை தான் தினமும் பாக்குறீங்கல்ல.
கரெக்டா ஆள் எடுத்து இதை போட்டிருக்கோம். இப்ப நான் வந்து இந்த தாராபுரம் ஏரியால இப்படி போட்டிருக்கிறேன், திமுகல இருந்து வரக்கூடியவர்களை எதிர்ப்பதற்கு எங்க ஏரியால எங்களுக்கு கெத்தான ஆள் இருக்கிறாருன்னு நீங்க காட்டுங்கன்னு சொன்னா, பல்லடத்துல இருந்து ஒருத்தர் எடுத்து போட்டிருக்கோம்னு சொன்னா திமுக காரங்களே சிரிக்க மாட்டாங்களா? உங்களை எதிர்த்து போட்டி ஒண்ணுல தமாக கட்சி, அந்த கட்சியே தாராபுரத்துல பொறுப்பாளர் வச்சிருக்கு.
என்னக்கா?
தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் ஆளே இல்லை இந்த கட்சியில அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளே வச்சிருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க உங்க தளபதி முகத்தை காட்டினா ஊரே தரணும், உலகமே உருளும். இந்த டயலாக் எல்லாம் நான் பேசல, aadhav arjuna தான் பேசினாரு. ஒரு ஏரியா பொறுப்பாளர் போடுறதுக்கு, ஒரு மாவட்ட பொறுப்பாளர் போடுறதுக்கு உங்களுக்கு தாராபுரம் ஏரியாலையும் காங்கேயம் ஏரியாலையும் சொந்த தொகுதி ஆள் இல்லையா, இன்னொரு ஆளையா நீங்க போடுவீங்க அப்படிங்கிற கேள்வி வரத்தானே செய்யும். அதனாலதான் Booth Agent இல்ல, Booth Agent இல்லைன்னு கேட்கறாங்க. இது வந்து நான் வெளியில சொல்றது இந்த ஒரு Audio, சம்பந்தப்பட்ட நபர்களே என்கிட்ட புலம்புன ஆடியோலாம் வேறையா இருக்கு. அவங்க பர்சனலா பேசின Audio இல்ல, கட்சிக்குள்ள அவங்க பூரா பேரும் வருத்தமா பேசுற விஷயங்கள். அது என்னன்னா personal life, personal matter audio, அதை பத்தி நம்ம பேசவே போறது இல்ல, அது இல்ல மேட்ரு. கட்சியாவே நீ எங்க ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்கு அவ்வளவு புலம்பல் இருக்காங்க.
இதுக்கு சில வரலாறு படிக்க வேண்டியது இருக்கு. இப்ப அண்ணா அண்ணா
வரலாறு அஜித்
ஏங்க அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லணும்.
என்னன்னு வாழ்த்துக்கள்.
பத்மபூஷன் விருது வாங்கி இருக்கிறார், வாழ்த்துக்கள் சார். ஏன்னா விருதுன்னு உடனே நம்ம ஒரு முன்னாள் அணிலா எனக்கு தெரியும், விருதுன்னு சொன்ன உடனே அது எவ்வளவு புண்படும் அப்படின்றது.
ஆனா அது ரொம்ப பெரிய சோகம். கலைத்துறையில vijay என்கிற ஒரு மகத்தான நடிகர்
இல்ல இல்ல, அவர் நடிப்பு இப்பதான் தொடங்கி இருக்கு, இனிமேல் தான் தருவாங்க விருதுகள் எல்லாம், இனிமேல் தான் வரும், இனிமேல் தான் வரும்.
இனிமேதான் வரும்.
அஜித்தாவது திரையில நடிச்சார், இவர் தரையில நடிப்பார் வந்து, அதுக்குதான் விருது இனிமேல் வரும்.
இல்ல இல்ல, இது உண்மையான வருத்தம் தான்.
இது ஜனநாயகனுக்கு விருது கொடுப்பாங்க இப்ப.
யோ இரியா, நான் ஒரு சீரியஸான மேட்டர் சொல்ல வரேன், என்ன கலாய்க்கிற?
சரி.
vijayக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், விருதுகள் என்பது ஏதோ ஒரு விதத்தில் புறக்கணிக்கப்பட்டதாகத்தான் நான் உணர்கிறேன். அது எதனால அப்படிங்கிறத வந்து vijay ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய பல கேள்விகள் போல எனக்கு அதை தாண்டி பொலிட்டிக்கலாவே சில கேள்விகள்லாம் இருக்கு.
இல்ல இல்ல, முந்தி இதுக்கு ரசிகர் மன்றத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா, vijay விளங்காம போறதுக்கு காரணமே அவங்க அப்பா தாங்கன்னு சொல்லி இதான் சொல்லுவாங்க ஊருக்குள்ள.
அத ஃபேமிலி பிரச்சனையா மாத்துறாங்க
அதை ஃபேமிலி பிரச்சனையா மாத்தி பார்ப்பாங்க, அது தப்பு. அவங்க அப்பா தான் இவ்வளவு காலம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கிறாரு,
இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், துப்பாக்கி படம் மோசமான அரசியல் படம். ஆனா இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்புக்காக பேசப்பட்ட ஒரு பெரிய படைப்பாக கொண்டாடப்படுற ஒரு படமா அவங்க வலதுசாரிகள் கொண்டாடலாம், இந்திய நலன் விரும்பக்கூடிய நபர்கள் கொண்டாடலாம். இப்படியான நபர்கள் கொண்டாடக்கூடிய அந்த படத்துக்கு கூட அவங்க ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமா, இது மாதிரி பல இடங்கள்ல vijay வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. பல முறை அவரே தன்னுடைய ஒரு கற்பை நிரூபிக்கும் விதமாக இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை மோசமாலாம் சித்தரிச்சு படம்லாம் எடுத்திருக்கிறார்.
இந்த பீஸ்ட் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு,
பீஸ்ட் வரைக்கும் எடுத்து பார்த்தாரு. ஆனாலும் அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிறது வந்து வேற என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறதும் கூட எனக்கு இருக்கக்கூடிய வருத்தம் தான்.
கிடைக்கல.
அது அஜித்துக்கு கிடைப்பது அப்படிங்கிறது வரவேற்க வேண்டிய ஒன்று. அவரும் ரொம்ப வருஷமா சினிமா துறையில ஒரு பெரிய ஃபேன் பேஸை கையில வச்சிருக்கிற நபர் தான்.
இல்ல அவரு பிலிம்ஃபேர்லாம் வாங்கியிருக்கிறாரு, அதெல்லாம் அவருக்கு விருது புதுசு இல்லை. இப்ப இந்த கட்சி வந்து எதற்காக எப்படி உருவாக்குவாங்க அப்படின்னா, எதனால மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப முக்கியம்னா, அந்த மாவட்ட செயலாளர்ன்ற பொறுப்பு வந்து இன்னைக்கு வந்து நியமன பதவிகளாக அல்லது தேர்வு செய்யும் பதவிகளாக இருக்கலாம். தொடக்க காலத்துல எப்படி வரும் அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தனக்கு அந்த கட்சிக்கான ஆதரவாளர்களை திரட்டி கீழ அளவுல, அதாவது தெரு தெருவா அந்த கட்சிக்கான நிர்வாகிகளை சேர்த்து உறுப்பினர் படிவு கொடுத்து அவங்கள கட்சிக்குள்ள சேர்த்து அவங்க எல்லாரையும் கொண்டு வந்து தலைமையில காட்டி, ஐயா இந்த ஊர்ல நம்ம மாவட்டம், இந்த மாவட்டத்துல நம்ம கட்சியை வலுவா நான் வளர்த்திருக்கிறேன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி அவர் மாவட்ட செயலாளராகவும் அவர் கொண்டு வந்த படையினரை வந்து பகுதி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் இப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு போட்டு அவங்கள வளர்த்தெடுப்பாங்க. இப்போ இவங்க மேல இருந்தே எல்லாத்தையும் போட்டுடலாம் அப்படின்னா எப்படி விளங்கும்?
வாய்ப்பே இல்லை. கீழே இருந்து போடலாம் அப்படின்னா கூட பக்கத்தில் இருக்கிறவங்கள தான் வாடகைக்கு எடுத்துகிட்டு வர முடியும். அப்படிங்கிற நிலைமையில இருந்தா கவலை கடத்துல தான் இருக்கும்.
பக்கத்துல இருந்தா யார்கிட்ட இருந்து? நாத்தாக்கால இருந்தா
பக்கத்துலனா சுயேட்சையா நின்னவங்களை கூப்பிட்டுக்கிறது, பக்கத்து ஏரியால இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டுக்கிறது, பணம் படைத்த நபர்களை கூப்பிட்டு வச்சுக்கிறது, ரசிகர் மன்றத்துல first day first show ticket வாங்கி பிளாக்ல விற்கிறவனை பூரா கூட்டி அந்த பொறுப்பு போடுறது,
மாமனார் மாமியார் கேஸ்ல சிக்கனவனை கொண்டு வந்து உள்ள வைக்கிறது.
இப்படிப்பட்ட நபர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வச்சு தான் கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு vijay நகர்ந்திருப்பது அவருடைய பரிதாபமான நிலைமையை காட்டுகிறது. அதாவது மேடையில் ஏறி எனக்கு கூட சந்தேகம் இருந்துச்சு, நீங்க எல்லாம் இருப்பீங்களான்னு. ஆனால் நீங்க எல்லாம் இருந்தீங்களேன்னு சும்மா வேணா சொல்லலாம். ஃபேக்ட்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க பூரா பேரும் இருந்தாங்களான்றதே முதல் சந்தேகம், அவங்கெல்லாம் ஏன் இருந்தாங்கன்றது ரெண்டாவது சந்தேகம், அவங்கெல்லாம் வந்தது யாரு அப்படிங்கிறது சந்தேகம். அப்போ vijay கிட்ட நீங்கள் காணொலியை பார்க்கக்கூடிய நபர் தான். நம்ம தெளிவாக சொல்ல விரும்புறது, விபூதி அடிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க அண்ணன். உங்களை வந்து சினிமா துறையில ஒரு டைரக்டர் ஏமாற்றவே முடியாது. ஏன்னா டைட்டில் கார்டுல இருந்து எண்டு கார்டு வரைக்கும் கதை முழுசா இருந்தா மட்டும்தான் அந்த டைரக்டரோட படம் பண்ணுவீங்க. அந்த பேட்டர்னை நீங்க நல்லாவே வளர்த்து வச்சிருக்கிறீங்க.
ஆனா முதலமைச்சர் ஆகிறது அப்படின்றது அப்படி படம் பண்ற மாதிரி கிடையாது. அதை நீங்க மேல இருந்து எல்லாத்தையும் கண்காணிச்சு திட்டமிட்டு உருவாக்க முடியுமான முடியாது. களத்துல இருந்து அது வரணும்.
முதலமைச்சருக்கெல்லாம் போகாதீங்க, கட்சி நடத்துறதுக்காவது இன்னு அவுட்டு கேட்கணும்.
இல்ல அவருக்கு கட்சி நடத்தணும்னு ஆசை இல்லைங்க, அவருக்கு சிஎம் ஆகணும் தாங்க ஆசை.
அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல.
கட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறேன், கட்சியை வளர்த்துருப்பாங்க.
ஆமா, அப்படி ஒரு
மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், மக்கள் பணியாற்றி களத்துல நின்று இருப்பாங்க.
எடுத்த உடனே 250 தொகுதிக்கு ஆள் போடுறேன், நான் வந்து 2 சிஎம் ஆக போறேன், எனக்கு வந்து எப்பாடுபட்டுனாலும் பரவாயில்லன்னு அதிமுகவோட கூட்டணி பேசுறேன்.
ஆமா,
இந்த நிலைமைக்கு ஒருத்தர் வந்து நிக்கிறாருன்னா அவர் கட்சியை வளர்ப்பதற்காக அல்ல.
பவன் கல்யாணிசம் இதுக்கு பேரு. பொலிட்டிசிசம் கிடையாது.
இது ஆந்திரா கிடையாது. நீ வேணா பவன் கல்யாணம் இருக்கலாம், நாங்கெல்லாம் ஆந்திராக்காரன் கிடையாது, தமிழ.
அந்திரிக்கு நமஸ்காரம்.
அவங்களை குறைச்சு மதிப்பிடல, பட் அந்த ஊர்ல வந்து அவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பையாவது கிரியேட் பண்ணாங்கல்ல.
இல்ல இல்ல, அங்க வந்து அந்த நடிகரை அவங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய சமூக காரணிகள் இருந்திருக்கலாம். இங்க அதுக்கான சமூக காரணிகள் இல்ல ராஜா. நன்றி.